தமிழகத்தில் கடுமையான மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக எதிர்பார்க்க முடியும். தமிழ்நாடு முழுவதுமாகவே பெரும்பாலான மாவட்டத்துல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முதற்கட்டமாக தான் கடலோர மாவட்டத்துல மழை தொடங்கும். அதுக்கப்புறம் மாத இறுதியில படிப்படியாக எல்லா மாவட்டங்களிலும் மழை பெய்ய ஆரம்பிக்கும். இந்த முறை நமக்கு கடலோரம் மட்டுமல்லாமல் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் என எல்லா பகுதிகளிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. பிப்ரவரி 19ஆம் தேதியன்று 6 மாவட்டங்களிலும், பிப்ரவரி 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் 30 மாவட்டத்திற்கும் மேலாகவே மழையினுடைய தீவிரம் தமிழ்நாடு முழுவதுமாக எதிர்பார்க்க முடியும். அதனால இனி வருகிற நாட்கள் நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. மிக கனமழை மற்றும் கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக இருக்கும். அப்போ 19ஆம் தேதி மாலை இரவுல இருந்து கணிசமாக நமக்கு படிப்படியாக மழை அதிகரிக்க தொடங்கி அதன் பிறகு பிப்ரவரி 20, 21 ஆகிய இந்த 2 தேதிகளிலும் மாவட்டம் முழுவதுமாக எல்லா பகுதிகளிலும் கனமழையாக எதிர்பார்க்கலாம். இனி வருகிற நாட்கள் நம்ம மாவட்ட வாரியாகவும் நிச்சயமா உங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எங்களுக்கு தனித்தனியா எங்களுக்கு சொல்லுங்க, ஒவ்வொரு மாவட்டங்களை குறித்தும் தனித்தனியா வானிலை அறிக்கை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா அதை நம்ம செய்றோம். ஏன்னா இனி வரும் நாட்கள் பிப்ரவரி மாதம் தானே, அதாவது மார்ச் மாதம் தானே வரப்போகுது, இதுல நமக்கு மழை எங்க இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்க வேண்டாம். இந்த பிப்ரவரி மாதத்துல வரலாறு காணாத மழை பொழிவுகளையும் நிச்சயமா நம்ம பார்க்க முடியுமா அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்விகளாக இருக்கு. ஒரு மிகப்பெரிய அதி கனமழை, அதீத கனமழை வராவிட்டாலும் பரவலாக கனமழையாவது குறைஞ்சபட்சம் நமக்கு பதிவாகிருங்க. அதனால அதி கனமழை, அதீத கனமழை, ரெட் அலர்ட் போன்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனா பரவலாக கனமழை மட்டும் தொடர்ந்து பதிவாகும். 15 சென்டிமீட்டர் உறுதியாகியிருக்கு. தென் மாவட்ட பகுதிகளில் 15 சென்டிமீட்டர் உறுதியாகியிருக்கு. வட தமிழகத்துல 10 சென்டிமீட்டர் முதல் 12 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் உறுதியாகி இருக்கிறது. அப்போ நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாக எல்லா பகுதிகளில் இருக்கும். எங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையாக இருக்கோ அல்லது மழை ரொம்ப நாளாச்சுங்க, எங்களுக்கு மழை வந்து எங்களுக்கு நீண்ட நாட்கள் ஆகிறது அப்படின்னு சொல்லி எத்தனை மாவட்டங்கள்ல மழை பெய்யாம இருக்கோ எல்லா பகுதிகளிலும் கனமழையானது கொட்டி தீர்த்திடும். தமிழகத்தில் வருகிற பிப்ரவரி 20, 21 ஆகிய தேதிகளில் கடலோரங்களில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கிடும். இந்த கடலோர பகுதிகள் எல்லா இடங்களுமே, டெல்டாவினுடைய கடலோர பகுதிகள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் எல்லா இடங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போடும். இம்மாதத்தினுடைய கடைசி 7 நாட்கள் விட்டு விட்டு இந்த மழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் எதிர்பார்க்கப்படுது. அப்போ இந்த மாதத்தினுடைய அந்த 7 நாட்கள் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் என்று சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக கனமழை தொடர்ந்து தீவிரமாக பதிவாகும். அந்த 7 நாட்களும் தொடர்ச்சியான மழை பொழிவுகள் உறுதியாக தமிழகத்தில் பதிவாகும். அதுல இந்த 2 நாட்கள் 21, 22 ஆகிய தேதிகள், 20, 21, 22 இந்த 3 நாட்களும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வெளுத்து வாங்கும். தென் மாவட்டங்கள், குறிப்பாக தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் கடும் கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போடும். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை, முதுகுளத்தூர் இங்க வந்து 20, 21 தேதிகள், இந்த 2 தேதிகளில் மழை கிடைக்கும். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி இது போன்ற மாவட்டங்கள், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல் போன்ற இடங்கள்ல 20, 21 இந்த 2 நாளுமே கனமழை வலுவாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் 20, 21 தேதிகளில் நிச்சயமாக நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகமாக பதிவாகும். அது வரைக்கும் உங்களுக்கு வெயிலின் தாக்கமும் பனிப்பொழிவு மட்டுமே உங்களுக்கு இருந்தாலுமே கூட அறிவித்திருக்கூடிய இந்த 2 நாட்களில் தான் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவானது நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அதனால தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் கடும் கனமழையானது புரட்டி போடுவதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. 10 முதல் 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெரும்பாலும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அடுத்ததாக வட தமிழக கடலோர பகுதிகளும் டெல்டா மாவட்டங்கள். நீங்க டெல்டா மாவட்டங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அநேக பகுதிகளை டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளை சில இடங்கள்ல மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். டெல்டாவினுடைய கடலோர பகுதிகள், டெல்டாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதிகரிக்கும். இந்த மாத இறுதியில தொடர்ந்து நீங்க மழை பொழிவுகளை எதிர்பாருங்க. எந்தெந்த மாதத்துல நமக்கு மழை கிடைக்கும் என்பது குறித்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். டெல்டாவில் குறிப்பா நமக்கு வந்து 20, 21ஆம் தேதிகளில் 10 சென்டிமீட்டர், அதாவது 8 முதல் 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஓரிரு இடங்கள்ல பதிவாகும். பெரும்பாலும் 5 முதல் 6 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் தொடர்ச்சியாக நமக்கு வந்து பதிவாகும். 21, 22 வரைக்கும், அதாவது இந்த தேதிகள் வரைக்கும் நீங்க மழை பொழிவுகள் நீங்க தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழையும் சில இடங்களில் மிதமான மழையும் பிப்ரவரி 21ஆம் தேதி முதல் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சிலர் கேட்டிருந்தீங்க. வட தமிழக உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மழை உண்டு. ஆனா இந்த வாரத்துல மழை இல்லை. எப்போ இருக்கும் அப்படின்னா தேதிகள் சொல்றோம். 21, 22 தேதிகளை நம்ம மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். இப்ப அடுத்து வர ஒரு 4-5 நாட்களுக்கு மழை இருக்காது. உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 4-5 நாட்களுக்கு பனிப்பொழிவும் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே பகல்ல அதிகமா இருக்கும். அதன் பிறகு குறிப்பாக உள் மாவட்டங்கள்ல நமக்கு 21, 22, 23 தேதிகளில் கணிசமான நமக்கு மிதமான மழை பொழிவு, ஓரிரு இடங்கள்ல கனமழையும் அதிகரிக்கும். அதே போலதான் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலையும் ஒரு 4 நாட்கள் நீங்க பெருசா மழை எதிர்பார்க்க முடியாது.
இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்குமே நமக்கு மழை இருக்காது. வருகிற வெள்ளிக்கிழமை வரைக்கும் பெருசா நம்ம உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில பெரிதளவுல மழை இருக்காது. சனிக்கிழமை வானம் மேகமூட்டமாகவும் மாலை இரவுல மிதமான மழை தொடங்கும். வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல நமக்கு மாலை இரவு நேரங்கள்ல கணிசமாக நமக்கு உள் மாவட்டங்கள்ல மழை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமைகள் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமைகள்ல நமக்கு மழை பொழிவு நிறைய இடங்கள்ல வந்து பதிவாகும். உள் மாவட்டத்துல பல இடங்கள்ல கணிசமாக நமக்கு மழையினுடைய தீவிரமும் அதிகம் எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தில் இந்த மாதத்தில் வழக்கத்திற்கு மாறாக மழையினுடைய தீவிரம் கண்டிப்பா இருக்கும். பிப்ரவரியில் இவ்வளவு மழையா அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு மழை வாய்ப்புகள் ஜனவரியை விட பிப்ரவரியில அதிகமான மழை பொழிவு இந்த வருஷம் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜனவரி மாதம் கூட இந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுல மழை வந்திருக்காது. ஆனா அந்த பிப்ரவரியில நிறைய இடங்கள்ல ஜனவரியை விட அதிகமான மழை பொழிவுகள் பிப்ரவரியில பதிவாகிறது நம்ம பார்க்க போறோம். இன்னொன்னு என்ன விஷயம்னா, இந்த மழைக்கு அப்புறம் கடுமையான வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமா இருக்க போகுது தமிழ்நாட்டுல. ஏன்னா இந்த வருஷம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் கண்டிப்பா அதிகரிக்கும்னு சொல்லி. இந்த மழைக்கு பிறகு வெயிலுடைய தாக்கம் தமிழகத்துல தீவிரமாக ஆரம்பிச்சிடும். மார்ச் முதல் வாரத்திலிருந்தே உங்களுக்கு வெயிலுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும். இப்பவே நிறைய மாவட்டங்களில் வெயில் அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னும் மார்ச் முதல் வாரத்துல பாருங்க, இன்னும் நமக்கு கடுமையான நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்கள்ல கண்டிப்பா அதிகரிக்கும். அதனால இந்த பிப்ரவரி இறுதி வரைக்கும் தான், இந்த பிப்ரவரி மாதத்துல கடைசி 7 நாள் வரைக்கும் தான் இது போன்ற மழை நிகழ்வுகள் எல்லாம் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் மார்ச் மாதத்துல தொடர்ந்து வெயிலின் தாக்கம் தீவிரமாக அதிகரிக்கும். அதற்கு பிறகு வேற ஏதேனும் உங்களுக்கு தாழ்வு பகுதிகள் அல்லது நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருந்தா நிச்சயமா உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தமிழகத்தில் இந்த மாதத்தில் வழக்கத்திற்கு மாறாக எதனால அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம். எல்னினோ லானினா எப்படி இருக்கு, எம்ஜேஓ எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக நம்ம வானிலை அறிக்கையில தெரியப்படுத்தியிருந்தோம். அதனால மழை பொழிவு தற்போது நிலவரப்படி நம்ம நடுநிலையாக இருக்கிறோம். சீக்கிரத்துல எல்னினோ தொடங்குவதற்கான வாய்ப்புகள் நம்ம இந்திய பகுதிகளில் இருக்கு. இதனால தென்மேற்கு பருவமழை குறைந்து போகுமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சந்தேகங்களும் எழுந்திருக்கு. நிச்சயமா இனி வருகிற நாட்களிலும் உங்களுக்கு கண்டிப்பா நம்ம சொல்றோம். தற்போதைக்கு தமிழகத்துல வழக்கத்திற்கு மாறான மழை பொழிவு இந்த பிப்ரவரி மாதத்துல எதிர்பார்க்க முடியும். பல இடங்கள்ல நமக்கு நவம்பர் மாதத்துல எப்படி ஒரு மழை கிடைக்குமோ அது போல நமக்கு அதிக மழை பொழிவுகள் நிறைய மாவட்டத்திலையும் எதிர்பார்க்கப்படுது. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.